இந்த மீன் மாரடைப்பை தடுக்கிறது மட்டும் இல்லாம பல பல முக்கிய நன்மைகள் உங்க உடலுக்கு கொடுக்குது. அது என்ன மீன் அண்ட் அது கொடுக்கக்கூடிய ஐந்து முக்கிய நன்மைகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பாத்துடலாம். ஸோ அந்த சூப்பர் ஹீரோ மீன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்தி மீன் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லா ஏரியாஸ்லயும் கிடைக்கக்கூடிய ரொம்ப சீப்பா கிடைக்கக்கூடிய ஒரு மீன் தான். மீன் வாரத்துக்கு இரண்டு தடவை வரைக்கும் சாப்பிடலாம். அது உடலுக்கு அவ்வளவு நன்மைகள் கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த வகையில இந்த மத்தி மீன் வந்துட்டு நீங்க அப்பப்ப மீனுக்காக வாங்கும் பொழுது கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. இந்த மத்தி மீன்ல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நம்ம உடலுக்கு நிறைய நிறைய நன்மைகள் கொடுக்குது. ஸ்கின், ஹேர் அப்படின்னு பல நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபேட்டி ஆசிட் இது வந்து மத்தி மீன்ல ஜாஸ்தியாவே கிடைக்கும். இந்த மீனை நீங்க சாப்பிடுற பட்சத்துல நம்பர் ஒன் உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குதுன்னா, உடல்ல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கொண்டு மாரடைப்புல இருந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த மத்தி மீன் ரொம்ப உதவி பண்ணுது. அதனால மத்தி மீனை அடிக்கடி சேர்த்துட்டு வாங்க. நம்பர் டூ, மூளை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் பாதுகாக்கிறதுக்கு இந்த மத்தி மீன் ரொம்ப உபயோகமா இருக்கு. வயதான காலத்துல நிறைய பேருக்கு இந்த அல்சைமர், டிமென்ஷியா இந்த மாதிரியான நோய்கள் ஏற்படுறதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வயதான காலகட்டத்துல வராம இருக்கணும்னா வயது இருக்கும் பொழுதே நீங்க இந்த மத்தி மீனை அடிக்கடி சேர்த்துட்டு வந்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உங்க மூளையை ரொம்ப பத்திரமா பாதுகாக்குது. அதோட சேர்த்து உங்களுடைய மசில் ஸ்ட்ரென்தனிக்குமேவும் இது ரொம்ப உதவும். அதோட சேர்த்து உங்க மசில் ஸ்ட்ரென்தனிக்குமேவும் இது ரொம்ப உபயோகமா இருக்கு. நம்பர் த்ரீ, உடல் எடையை குறைக்கிறதுக்குமேவும் இந்த மீன் உபயோகமா இருக்கு. உடல் எடையை குறைக்கிற ப்ராசஸ்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்க டயட்ல ஒரு நான்வெஜ், அதுல ஒரு புரோட்டீன் சோர்ஸ், அதுல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மீனை வந்து நீங்க தாராளமா சேர்த்துக்கலாம். அது எதிர்பார்க்கலாம்னாலும் இதை நீங்க சேர்த்துக்கலாம். ஸோ அந்த பட்சத்துல இந்த மீனை நீங்க வந்து குழம்பு வச்சு சாப்பிடுங்க, பொரிச்சு சாப்பிடாதீங்க. இப்ப நீங்க ஒரு உடல் எடையை குறைக்கிற ப்ராசஸ்ல இருக்கிறீங்க அப்படின்னா மத்தபடி நீங்க பொரிச்சும் சாப்பிடலாம். ஆனா குழம்பு வச்சு சாப்பிடும் பொழுது உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த மீன் ரொம்பவுமே உபயோகப்படும். நம்பர் ஃபோர், எலும்புகளுடைய அடர்த்திக்கு இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. இதுல கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் இருக்கு. இது உங்க எலும்புகளுடைய பலத்தையும் அடர்த்தியையும் நல்லாவே பத்திரமா பாதுகாத்துக்குது. உடல்ல இருக்கக்கூடிய சிவப்பு அணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த மத்தி மீன் ரொம்ப உபயோகமா இருக்கு. நம்பர் ஃபைவ், உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. அதோட சேர்த்து உங்க உடல்ல புற்றுநோய் வராம இருக்கிறதுக்கு, புற்றுநோய்க்கான எந்த ஒரு விஷயமும் வளராம இருக்கிறதுக்கு இந்த மத்தி மீன் நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர உங்களுக்கு ரொம்ப வந்து உபயோகமா இருக்கும். இந்த ஐந்து முக்கிய நன்மைகள் மத்தி மீன்ல கிடைக்கும் பொழுது தேவையற்ற unwanted junk food, non veg இதெல்லாம் சாப்பிடுறதுக்கு நான்வெஜ்னு எடுத்துக்கிட்டாலே நீங்க மீனை சூஸ் பண்ணலாம். அந்த மீன்ல முக்கியமா இந்த மத்தி மீன் அடிக்கடி சேர்த்துக்கோங்க, உங்க உடலுக்கு அவ்வளவு நன்மைகள் கிடைக்குது. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம். இந்த வருடம் தீபாவளிக்கு மோத போற ஐந்து டாப் ஹீரோக்கள் யாரு? அண்ணனுக்கு வழி விடுவாரா கார்த்தி அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சோ இந்த தீபாவளிக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஐந்து டாப் ஹீரோக்களுடைய திரைப்படங்கள். நம்பர் ஒன், சூர்யா மற்றும் ஆர் ஜே பாலாஜியுடைய கூட்டணியில சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. இந்த திரைப்படம் தீபாவளிக்கு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. Number two, A R Murugadoss இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்கிற மதராசி திரைப்படம் இதுவுமேவும் தீபாவளியை குறி வச்சுதான் எடுக்கப்பட்டு இருக்கு. ஆல்ரெடி சிவகார்த்திகேயனுடைய அமரன் திரைப்படம் கடந்த வருடம் வெளியாகி மாபெரும் ஹிட்டு.
அந்த லிஸ்ட்ல இப்ப தீபாவளியா இந்த படம் குறி வச்சிருக்கு அப்படின்றதுமே ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. தீபாவளிக்கு வெளியாகுதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல மூன்றாவது இருக்கிற திரைப்படம் சூப்பர் ஸ்டார் மற்றும் லோகேஷ் கூட்டணியில உருவாகிட்டு இருக்கிற கூலி திரைப்படம். இது ஆயுத பூஜை அல்லது தீபாவளியை குறிவைக்கலாம் அப்படின்னு பேசப்பட்டு இருக்கு. இந்த லிஸ்ட்ல நான்காவது இருக்கிற திரைப்படம் தனுஷ் நடிச்சிட்டு இருக்கிற தேரே இஷ்குமேன் படமுமேவும் தீபாவளியை குறி வச்சிருக்கிறதா பேசப்பட்டு இருக்கு. இந்த லிஸ்ட்ல ஐந்தாவது இருக்கிற திரைப்படம் கார்த்தி அவர்களுடைய நடிப்புல சர்தார் டூவுமேவும் தீபாவளியை குறி வைக்கிறதா பேசப்பட்டு இருக்கு. பட் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவும் தீபாவளியை குறி வைக்குது, கார்த்தியுடைய சர்தார் டூவும் தீபாவளியை குறி வைக்கும் பொழுது கார்த்தி அண்ணனுக்கு வழிவிடுவாரு அப்படின்ற மாதிரி பேசப்பட்டு இருக்கு. இல்ல ரெண்டு பேருமே சேர்ந்து போட்டி போட போறாங்களா? நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஐந்து திரைப்படங்கள்ல எந்த திரைப்படம் தீபாவளிக்கு கன்ஃபார்மா வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.